ஹாய்ங்க, நாங்கள் வந்துட்டு ரோட்டு கடையில் எப்படி சிக்கன் ரைஸ் செய்கிறாங்களோ அதே மெத்தடில் வந்துட்டு இன்றைக்கி சிக்கன் ரைஸ் செஞ்சுருந்தோம். அதுதான் வந்துட்டு நான் வீடியோவாக போடுறேன். எப்படி செய்கிறோங்கிறத நீங்களும் பார்த்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்துட்டு ஊற வச்சிட்றேன். ஒரு டென் மினிட்ஸ் இல்லைனா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறணும். இது இந்த மாதிரி நான் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிட்றேன். இப்போ வந்து நான் ரைஸை வந்துட்டு கழுவி வச்சுட்டேன். இப்போ அதை வந்துட்டு வடிக்கிறதுக்காக அடுப்பில் வைக்கிறேன், சாப்பாடு ஆக்கிறதுக்காக. இப்போ தண்ணி வந்துட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கணும். இந்த மாதிரி கிணத்துல தான் வந்துட்டு நான் ரைஸை வந்து வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு ஊற்றினா ரைஸ் வந்துட்டு தனித்தனியாக நமக்கு பிரிஞ்சு வரும். அதுக்காக எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போட்டு நான் வேக வச்சிட்றேன். இப்போ நம்ம சிக்கன் ப்ரிப்பரேஷன் பார்ப்போம். சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்காக இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு சிக்கனை கழுவி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். இல்லை நீங்கள் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அரிசி மாவு இருக்கு இல்லையா, அரிசி மாவு வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் இது பெரிய ஸ்பூனுங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். லெமன் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ பெ உப்பு போட்டுட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதான். நல்லா பிசைஞ்சு இதை வந்து நீங்கள் ஊற வச்சிடணும் கொஞ்சம் நேரத்துக்கு. உப்பு வந்து நான் கொஞ்சம் அளவு போட்டுக்கிறேன். போட்டு இப்போ இதை பிசைஞ்சி வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நம்ம போட்ட எல்லாமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வைங்க. ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா பொல பொலன்னு நல்லா நல்லா இதாக சாஃப்டாக வரும் ரை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெடிமேடாக வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதை நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்றேன். இப்போ வந்துட்டு வெங்காயம் நான் கட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம ஒன்றரை கிளாஸ் தானே போட்டோம், அதனால் நமக்கு கம்மியான அளவில் போதும். நான் ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிட்டேன். அதை வந்துட்டு கட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கணும். நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். நீட்ட நீட்டமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னு நீங்கள் நைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு முட்டைக்கோஸ் கட் பண்ணிக்கிறோம். உங்கள்கிட்ட முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ் இருந்துச்சுன்னா அது மூணையுமே நீங்கள் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸையும் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கணும். நைஸாக எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரைஸ் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் நைஸாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ கேப்சிகம் ஒரு ஆஃப் இதை எடுத்துக்கிறோம். இந்த சின்னதாக இருக்குது இல்லையா, அதை நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த பெருசாக உள்ளது தான் வந்துட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது இப்போ இதை நைஸாக நான் கட் பண்ண போகிறேன். இது கொஞ்சம் பெருசு பெருசாகவும் கட் பண்ணலாம். நைஸாக கட் பண்ணோம்னா நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். பெருசு பெருசாக கட் பண்ணோம்னா கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு நைஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா ஒன்று. இப்போது சாப்பாடு வெந்துருச்சான்னு நம்ம இடையில பார்த்துக்குவோம். சாப்பாடு வெந்துருச்சு. இதை வடித்து நான் வந்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சு நான் ஆற வச்சுருவேன். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போடுறத நம்ம பார்ப்போம். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கிறேன். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உள்ளது எல்லாத்தையும் வந்துட்டு அடுப்பில் வைக்கிறேன். இது பெரிய எண்ணெய் சட்டிங்கிறனால நான் சின்னதாக தான் கொஞ்சம் தான் நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருக்கனால இது உங்களுக்கு இப்படி இருக்குது. ஒரு ஒன் மினிட் கழித்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு பரட்டி விட்டுறணும். இந்த மாதிரி பரட்டி விட்டு அப்புறம் ஒரு ஒன் மினிட் வேக வைக்கணும். இது ஒன் மினிட் இந்த மாதிரி திருப்பிட்டு கொஞ்சம் வேக வைக்கணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இது ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் எடுத்து விட்ருக்கோம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ நல்லா சிகப்பாயிடுச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம வந்துட்டு எடுத்துடணும் வெளியில். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தாச்சு. இது வந்து இதோட கலர் பாருங்கள், நல்லா ரெட்டிஷாக இருக்குது. நான் லைட் அடித்தனால கொஞ்சம் வெளிச்சமாக தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்லா ரெட்டிஷாக நமக்கு வந்துடும். எந்த ஒரு கலர் பொடியோ கேசரி பவுடரோ எதுவுமே போடாமே நமக்கு இந்த மாதிரி கலர் வருது. இதை வந்து நீங்கள் கையால் பிச்சு பிச்சு ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கோங்க, ரைஸில் போடுற மாதிரி. இப்போ நம்ம ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் சட்டியை வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எண்ணெய் சட்டியை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் அந்த எண்ணெயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம போட்டு வதக்கிப்போம். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நான் எண்ணெய் லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிட்டு இது ஒரு ஒன் மினிட்டுக்கு வதக்குங்க. நமக்கு கருகிடக்கூடாது, கலரும் மாறிடக்கூடாது. அப்போ அது மாதிரி சிம்மில் வச்சு நீங்கள் வதக்கணும் ஃபஸ்ட்டு.
இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பிச்சு வச்சுருப்போம் இல்லையா, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஸ்மெல்லு போகிறதுக்காக வதக்க விட்டுட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போகிற வாசனை போகிற அளவுக்கு நான் வதக்கிட்டேன். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ரைஸையும் நம்ம வந்து எடுத்து கொட்டிக்கலாம். ரைஸை வந்து தட்டில் வந்து நான் ஆற வச்சு வச்சுட்டேன். அதை வந்து நான் இப்போ எடுத்து கொட்டிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொட்டிட்டு அப்போ தான் உதிரியாக இருக்கும். எல்லா ரைஸையும் இப்போ நம்ம கொட்டியாச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா போடுவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு மிளகுத்தூள், ஜீரகத்தூள் போடணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஜீரகத்தூள் போட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ மிளகுத்தூள் போட்டேன். இப்போ வந்து சிக்கன் மசாலா இருக்கும் தெரியுமா, சிக்கன் குழம்பு மசாலா, அந்த மசாலா கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு சோயா சாஸ் ஊற்றிட்டு ஊற்றிடணும். கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சம். நீங்கள் சாப்பாட்லேயும் உப்பு போட்டிருப்பீங்க, அதை கணக்கு பண்ணிவிட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நான் ரைஸில் வந்துட்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிண்டி விட வேண்டியதான். கிண்டி விட்டு இந்த மசாலா வாடை போகிற அளவு போகிற வரைக்கும் கொஞ்சம் பாயில் பண்ணிக்கணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா ரெட்டிஷாக இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு இது வெளிச்சமாக வெளிச்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு வெள்ளையாக தெரியுது. ஆனால் எனக்கு இது நேரில் பார்க்கும்போது இது வெள்ளையாக இல்லை. நான் லைட்டை ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கலரில் தான் இருக்குது. எப்படி நம்ம ரோட்டு கடையில் வந்துட்டு எப்படி சிக்கன் ரைஸ் இருக்குமோ அந்த கலரில் இருக்குது. இதே மாதிரி நல்லா கிண்டி விடணும். நம்ம வீட்டில் செய்கிறனால சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு கடையில் கொஞ்சம் கம்மியான அளவில் போடுவாங்க. நம்ம வீட்டில் செஞ்சு நமக்கு நம்ம சாப்பிட்றனால நம்ம கொஞ்சம் நிறையாவே தான் போட்டிருக்கோம். இது வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். அதுக்கு வந்துட்டு நான் சிக்ஸ்டி ஃபைவ் நிறையா தான் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நிறையா போட்டு நம்ம செஞ்சுக்கிறது. இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்துட்டு நான் முட்டை ஊற்றவே இல்லை. ஏன் அப்படின்னா முட்டை வந்துட்டு கொஞ்சம் சா முட்டை இல்லாமல் எப்படி இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறதுக்காக முட்டை ஊற்றலை. இது டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.